Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel எக்ஸ்க்ளூசிவாக வந்து லா வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். மற்றும் வந்து நேயர்களுக்கு சட்டங்கள் தெரிய வேணும், கண்டிப்பாக அவசியமாக வந்து சட்டம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சட்டப்பதிவு மட்டும் இதில் வந்து போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக எல்லோரும் சட்டம் அறிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிலீஸ் டீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் வந்து விடுதலை பத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த விடுதலை பத்திரம் வந்து நோக்கம் என்ன, ரிலீஸ் டீடோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது விடுதலை பத்திரம் என்பது ஒரு சட்ட ஆவணமாகும். இதில் ஒரு தரப்பினர் ஒரு சொத்தின் மீதான தங்கள் உரிமைகளை, உரிமை கோரல்கள் அல்லது ஆர்வத்தை மற்றொரு தரப்பினருக்கு விட்டு கொடுக்கிறார்கள். இது பெரும்பாலும் கூட்டு சொத்து உரிமை, குடும்ப தீர்வுகள் அல்லது சொத்தால் பாதுகாக்கப்பட்ட கடனை திருப்பிச் செலுத்தும் சூழ்நிலையில் பயன்படுத்தப்படுகிறது இந்த விடுதலை பத்திரம். இந்த விடுதலை பத்திரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விடுதலை பத்திரத்தின் முதன்மை செயல்பாடு சொத்துரிமைகளை மற்றவரது அல்லது விடுவிக்க கொடுப்பது ஆகும். இது உரிமையில் தெளிவாக மாற்றத்தை உறுதி செய்வதாகும். அதாவது என்ன அப்படின்னா, ரிலீஸ் டீட்டோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சொத்துல உள்ள பங்கை வந்து நான் வந்து வேறு ஒருவருக்கு கொடுத்து விடுகிறேன், என் சொத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துடுறேன், அதாவது உரிமை மாற்றல் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து இதோட வந்து முக்கியமான ஒரு நோக்கம். ஏன்னா இது எந்தெந்த சூழ்நிலையில் ரிலீஸ் டீடு வந்து, அதாவது விடுதலை பத்திரம் வந்து செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கூட்டு சொத்து உரிமை இருக்கும்போது நம்ம வந்து அதை செயல்படுத்துகிறோம். அதாவது ஒரு இணை உரிமையாளர் ஒரு சொத்தில் தனது பங்கை விட்டு கொடுக்க முடிவு செய்யும் போது, கடன் திருப்பி செலுத்துதல், அதாவது கடன் திருப்பி செலுத்தும் போதும் வந்து இந்த விடுதலை பத்திரத்தை பயன்படுத்தலாம். ஒரு கடன் வாங்குபவர் சொத்தின் மூலம் பாதுகாக்கப்பட்ட கடனை செலுத்தும் போது கடன் வழங்குபவர் அவர்களின் கோரிக்கையை விடுவிக்கும் போது இந்த விடுதலை பத்திரம் பயன்படுத்தப்படுகிறது. குடும்ப குடியிருப்புகள் போது இந்த விடுதலை பத்திரம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. குடும்ப தகராறுகள் அல்லது பரம்பரை விஷயங்களின் போது ஒரு உறுப்பினர் சொத்தில் அவருடைய பங்கை விடுவிக்க கோரும்போது விடுவித்து கொடுக்கப்படும் பத்திரத்தின் மூலமாக செயல்படுத்தப்படுவது விடுதலை பத்திரம் ஆகும். அதாவது ரிலீஸார் ரிலீசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அண்ணன் தம்பி இருக்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் வந்து எனக்கு வந்து இந்த பத்திரத்தில் வந்து விடுதலை பத்திரம் மூலமாக என் உடைய பாகத்தை வந்து நான் ரிலீஸ் செய்கிறேன், விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் அப்படின்னா தம்பிக்கு முழு சொத்தும் போயிடும். அவர் வந்து அண்ணங்கிறவர் ரிலீஸார், அண் தம்பிங்கிறவர் ரிலீசி. இந்த விடுவிப்பவர் விடுவிக்க விடுவித்ததை விடுவித்து பெற்றுக்கொள்பவர் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. இதுதான் வந்து Release Deed. முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிமைகளை விட்டு கொடுப்பது. அதாவது என்னுடைய உரிமையை நான் அந்த ரிலீஸ்டுடைய மூ மூலமாக அந்த சொத்தின் உரிமையை விட்டு கொடுப்பது. அதாவது முக்கிய அம்சம் சொத்தின் மீதான உரிமைகள், உரிமை கோரல்கள் அல்லது ஆர்வத்தை கைவிடுவதாகும். சட்ட ஆவணம் இது முறையாக செயல்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான சட்ட ஆவணமாகும். மாற்று முறையாது என்ன இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு விடுதலை பத்திரம் நிறைவேற்றப்பட்டவுடன் இரு தரப்பினரும் ஒப்புக்கொள்ளாவிட்டால் மற்றும் ரத்து செய்வதற்கான சட்டப்பூர்வ காரணங்கள் இல்லாவிட்டால் இதை ரத்து செய்வது கடினம். அதனால் இது வந்து மாற்ற முடியாத ஒரு ஆவணமாகவும் பதிந்த பின்பாடு. அதாவது ரிலீஸ் டீடை வந்து ரிலீஸ் பண்ணி விடுதலை பத்திரம் போட்டு கொடுத்து பதிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டால் ஒழிய இதை வந்து ரத்து செய்ய முடியும், இல்லைன்னா ரத்து செய்ய முடியாது. விற்பனை பத்திரத்திற்கு இதற்கும் உள்ள வேறுபாடு. வெளியீட்டு பத்திரம் விற்பனை பத்திரத்திற்கு வேறுபட்டது. ஏனெனில் இது வழக்கமாக பரிமாற்றத்தின் எந்த பணமும் ஈடுபடவில்லை என்பது வலியுறுத்தப்படுகிறது. நம்மளுடைய Value Updates சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்கள் சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள், மக்கள் வந்து தெரிஞ்சுக்கட்டும். நம்ம வந்து வேல்யூ அப்டேட் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து எதுக்காக வந்து காணொளி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். சட்டத்தை மட்டும்தான் நான் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம், கேசஸை பதிவு பண்ணிகிட்ருக்கோம். மிக்க நன்றி, வணக்கம்.